Om Sakthi தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த varahi உன்னை பற்றி ஒருவர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். அவர் உனக்கு இதை செய்ய வேண்டும் என்று என்னிடத்தில் சொன்னவுடன் இந்த varahi நானும் யோசிக்காமல் உடனே சரி என்று சொல்லிவிட்டேன். ஆனால் அவர் யார், அவர் என்னிடத்தில் என்ன செய்ய சொன்னார், எதற்காக இந்த varahi அதற்கு சரி என்று சொன்னேன், அது உனக்கு சரியானதா அல்லது கெட்டதா என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் இன்று நீ அதனை தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உனக்காக யார் என்னிடத்தில் வேண்டுதல் வைக்கின்றார்கள், அவர்கள் உன்னை பற்றி என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார்கள், இந்த varahi என நினைத்து கொண்டிருக்கின்றேன், இந்த varahi எதற்காக சரி என்று சொன்னேன் என்பதை எல்லாம் நீ என்ற நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கும் எப்படி இந்த varahi பொறுப்பாவேன், அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற கெட்ட விஷயங்களுக்கும் நான் தான் பொறுப்பாளி. ஏனென்றால் சில கெட்ட விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும்போதுதான் அதை செய்கின்றவர்களை பற்றிய புரிதல் உனக்குள் வரும். இவர்கள் யார் என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த varahi எப்படி உனக்கு அதனை உணர்த்தாமல் போக முடியும்? வாழ்க்கையினுடைய யதார்த்தங்கள் என்ன, இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற சுவாரஸ்யங்கள் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த varahi இது போன்ற நாடகங்களையும் உன் வாழ்க்கையில் ஆடிக்கொண்டிருக்கின்றேன். இது இந்த நேரத்தில்தான் உனக்காக ஒருவர் இதை செய்துவிடு varahi இவர்களுக்கு என்று சொல்லி என் முன்னால் வேண்டுதல் வைத்திருந்தால், இவர்கள் சொன்னதும் யோசிக்காமலேயே நான் சற்று ஆமாம் என்று சொல்லிவிட்டேன். அதன் பிறகுதான் யோசிக்கின்றேன், ஐயோ எதற்காக அவசரப்பட்டோம், சற்று சிந்தித்திருக்கலாம் என்று நான் யோசித்தேன். நான் சொன்ன பிறகு நிச்சயமாக நான் சரி செய்து சொன்னது சரியா தவறா என்பதனை எனக்கு சொல்ல வேண்டும். உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயம் இப்பொழுது உனக்கு தேவைப்படுகின்றது. அதை நீ அடைவதற்காக எத்தனையோ முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். அங்கே உருண்டு இங்கே பிறண்டு நீயும் பார்க்கின்றாய். ஆனால் உன்னால் அதை எட்டி பிடிக்க முடியவில்லை. உன் கைகளுக்கு அது கிடைக்கவில்லை. என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். அந்த விஷயத்தை உன் கைகளில் கொடுத்துவிட்டால் உனக்கு மற்ற பல விஷயங்கள் சேர்ந்து கை கொடுக்கும். அந்த அளவிற்கு ஒரு சந்தோஷமான விஷயத்திற்காகத்தான் நீ படு பாடு பாடாய்ப்படுகின்றாய். இதனால் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற மன அழுத்தங்கள் ஏராளம். நீ அதை பற்றி சிந்தித்து சிந்தித்து மனதிற்குள் மிகுந்த வேதனைகளை சுமந்து கொண்டிருக்கின்றாய்.
உன் மனதில் ஏகப்பட்ட கஷ்டத்தை தூக்கி சுமந்து நின்று கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை கூட உன்னால் உணர முடியவில்லை. நம் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கின்றது, யாரெல்லாம் நமக்கு என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பற்றி எல்லாம் என் குழந்தையினால் யோசிக்க முடியவில்லை. கஷ்டம் இப்படியா வரும், கஷ்டங்கள் இப்படியா நம் வாழ்க்கையை போட்டு புரட்டி எடுக்கும், நமக்கு மட்டும் ஏன் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கவில்லை என்று நீ சிந்திய கண்ணீரை கண்ட ஒருவர்தான் என்னிடத்தில் வந்து வேண்டுதலை வைத்திருக்கின்றார். இப்பொழுது புரிந்து விட்டதல்லவா, உனக்காக நல்ல வேண்டுதல்களை தான் வைத்திருக்கிறார்கள் என்று. ஆனால் இந்த varahi யோசிப்பதற்கு காரணம் என்ன, அதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரி என்று சொல்லிவிட்ட பிறகு சொல்லிவிட்ட இந்த varahi இப்பொழுது யோசிக்கின்றேன் என்றால், அப்படியானால் உன் பக்கம் ஏதோ ஒரு குறை இருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ ஒரு விஷயத்தை அடைவதற்கு ஆசைப்பட்டாய், அதனால் ஏகப்பட்ட கவலை கொண்டாய், மன அழுத்தம் கொண்டாய், எப்படி வெளிவர முடியும் என்று தெரியாமல் திணறி தவித்தாய், எப்படி இதிலிருந்து நாம் ஈழப் போகிறோம் என்று யோசிக்க தொடங்கினாய். ஆனால் என்ன முயற்சிகளை செய்தாய், இதற்காக நீ என்னவெல்லாம் அடியெடுத்து வைத்தாய், என் குழந்தைக்கு எதுவெல்லாம் சரி என்று தோன்றுகின்றதோ அதையெல்லாம் நீ சரியாகத்தான் செய்தாயா, இல்லை அடுத்தவர்களின் பேச்சினை கேட்டு ஒவ்வொரு விஷயத்திலும் நீ பின்வாங்கி கொண்டிருந்தாயா? ஒரு நொடி நீ சிந்தித்து பார்த்தால் இந்த varahi என்ன சொல்ல வருகிறேன் என்பது நிச்சயமாக உனக்கு புரியும். நீ செய்ய நினைக்கின்ற காரியத்தில் உனக்கு மனதிற்குள் நம்பிக்கை இருந்து விட்டது என்றால் அதை நீ நிச்சயமாக நல்லபடியாக செய்து முடிக்க என்ன வேண்டும்? அதை விடுத்து அடுத்தவர்களின் அறிவுரைகளை கேட்பதும் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசித்து கொண்டு இருப்பதும் உன் வாழ்க்கைக்கு நல்லதல்ல. என் குழந்தையே, இப்படி யோசித்ததனால்தான் உன் வாழ்க்கை உனக்கான நன்மைகள் பல உன்னை வந்து சேராமல் போய்விட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ பெற்று என்றோ பெற்றிருக்கலாம். நீ என்றோ உனக்கான விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் நீயோ முயற்சிகளை சரியாக செய்யாமல் தெய்வத்திடம் நான் வேண்டினேன், எனக்கு இது நடக்கும் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அது எப்படி உனக்கு நடக்கும்? ஆனால் இப்பொழுது அது உனக்கு நடக்கத்தான் போகின்றது. ஏனென்றால் varahi வாக்கு கொடுத்து விட்டேன் அல்லவா? இதற்கு மேலும் உனக்காக வேண்டுதல் வைத்து அவர்கள் உண்மையில் மிகவும் நல்லவர்கள், உன்னுடைய வாழ்க்கையை பற்றி சிந்தித்து கொண்டிருப்பவர்கள். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதில் மட்டும்தான் அவர்களுக்கு அதிக கவனம் இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு வேண்டுமானால் அவர்கள் உன்னை கவ கவனிக்காதது போல இருக்கலாம். ஆனால் அவர்கள் எப்பொழுதுமே உன்னை பற்றிய சிந்தனையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சண்டைகள் போட்டாலும் உன்னை பற்றி தான் தவறாக பேசினாலும் எவ்வளவுதான் உன்னிடத்தில் தூற்றினாலும் அவர்கள் மனதிற்குள் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கின்றது. அவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். அதற்கு இந்த varahi ஒப்புதல் கொடுத்து விட்டேன். அவர்கள் என்ன கேட்டார்கள் தெரியுமா? அம்மா varahi, இவர்கள் இந்த விஷயத்தினால் மிகுந்த மன அழுத்தத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனைகளையும் சுமந்து கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் யாரிடத்திலும் உதவிகள் கேட்கவும் முடியாமல் விழுங்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் இவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்க வேண்டும். varahi, நீ கண்டித்தது நீ கண்டித்து பார், என்ன வேண்டுமானாலும் உனக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். அவர்களுக்கு வாழ்க்கையை மட்டும் நல்லபடியாக சரி செய்து கொடுத்து விட்டால் போதும் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். அவர்கள் யாராக இருக்க முடியும்? உன்னை பெற்றவர்கள் உன் தாயாகவும் உன் தந்தையாகவும் யார் உன்னிடத்தில் அத்தனை அன்பு காட்டினார்கள் அவர்கள் அவர்கள்தான் உனக்காக என் முன்னால் வேண்டுதலை வைத்திருக்கின்றார்கள். சரி என்று சொல்லி இருக்கின்ற இந்த varahi நிச்சயமாக உனக்கு அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கையை உனக்கு நான் நிச்சயமாக தருகின்றேன். நீ என்ன வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டு நின்றாலும் அதை நான் உனக்கு தர காத்து கொண்டிருக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த varahi அன்பினை நீ முழுமையாக பெற்றிருக்கின்றாய் அல்லவா? அதன் பிறகு உனக்கு எதையும் தராமல் நான் விட்டு விடுவேனா? நீ முயற்சிகளை செய்யவில்லை என்று varahi உன் மனம் உன் மீது வருத்தம் தானே தவிர மற்றபடி உனக்கு உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்க கூடாது என்று எண்ணம் இல்லை. என் குழந்தையும் பல முயற்சிகளை செய்து தோல்வியுற்று அதனால் தான் இப்பொழுது அதன் மீது மிகப்பெரிய அளவில் கவனம் இல்லாமல் நீ இருந்து விட்டாய். அது என்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இனிமேல் கவலைப்படாதே. இந்த varahi உன் வாழ்க்கையில் உன்னோடு இருந்து உனக்கு எல்லாவற்றையும் உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். உனக்கான நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக நான் உனக்கு தருகின்றேன். varahi மீது நம்பிக்கை கொண்டு எப்பொழுதும் நல்லபடியாக உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டு இந்த varahi தருவது யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. இந்த varahi செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் தந்து விடுவேன். யாராலும் உன் வாழ்க்கையில் எப்படி எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுப்பதற்கு முன்பாக இந்த வராகியை தாண்ட வேண்டும். அதுபோலத்தான் இனியும் எந்த பிரச்சனைகளுக்கும் வராது. நீ இப்பொழுது சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய். உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் நிச்சயமாக உன் கைகளில் கொடுப்பேன். முயற்சி உன்னுடையதாக இருக்கும் பொழுது அப்பன் ஒரு பொழுதும் மறக்க மாட்டேன். இப்பொழுது உன் நம்பிக்கையும் உன்னுடைய முயற்சியும் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கத்தான் போகின்றது. சந்தோஷத்தோடு இந்த varahi வணங்கி நிற்கின்ற என் குழந்தை, உனக்காக இவர் வைத்த வேண்டுதலுக்கு நான் செவிசாய்த்து உன்னுடைய அன்பிற்கும் அடிபணிந்து varahi நிச்சயமாக உனக்கானது உன் கைகளில் தருவேன். நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கும் நீ உன் வாழ்க்கையில் ஆடத் தொடங்கும். அப்பொழுது அனைத்து நல்ல விஷயங்களும் உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். அதற்கு நான் உனக்கு இன்று சத்திய வாக்கு தந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த varahiயின் ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் என்று நம்பி இந்த varahi உனக்காக நான் இருக்கின்றேன் என்று நம்பு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.